எபிக் த்ரீ போட போகிறோம். எபிக் த்ரீயில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் இதை ஃபுல்லாக பாருங்கள், வாங்க பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோன்னே மொதல் வேலையாக இவங்களுக்கு இறைய போட்டுறணும். இல்லைன்னா நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. போட்டுக்கு இருக்கும் போதே சேவலை காணோம். டேய் சேவா எங்கடா இருக்கேன்னு சொன்னேன். குடு குடுன்னு ஓடியாந்தான் தலைவன். வந்தோன்னே சின்ன கோழிலாம் ஒன்று சேர்ந்து முடிச்சுட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளில கிளம்பியாச்சு. சரி இன்றைக்கி என்ன கண்ணு போடலாம் நிறையாவே எடுத்து வச்சேன். ஆனால் லாஸ்ட்டாக ஒன்று இதான் கிளிக் ஆனிச்சு எனக்கு. ஒரு அணில் குஞ்சு ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருந்துச்சு. தாயையும் தேடி பார்த்தேன், தாயும் வர்ற மாதிரி இல்லை. நான் நின்று பார்த்தேன். காக்கா வேறு இருந்துச்சு. காக்கா இல்லைன்னா வேறு எதுக்காக இரையாயிருமேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் வந்து தோட்டிட்டு, சரி அதுக்கு தேவையானதை நம்ம ஏதாவது செட் பண்ணணும். வீட்டில் வேறு பூனை வச்சுருக்கேன்னா அவன் தான் இருக்கிறதுலே மோசமான பையன். யார் ஏரியாவில் வந்து யார் சின்ன போகிறேன்னு சொல்லிட்டு இவனை தூக்கி போட்டான்னு போட்டுருவான். எனக்கு அவனுக்கு டின்னராகி போயிடுவான்னு சொல்லிட்டு அழகாக ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்து டப்பாக்குள்ளே ஒரு சின்ன டப்பா என்கிட்ட இருக்கிறத வச்சு அதை அழகாக வச்சு சிரஞ்சு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த வாங்கிட்டு வந்து அதை எடுத்து, ஏன்னா இது எதுக்குன்னா நம்ம கையில் அதால் இறை ஊட்ட முடியாது. அதுக்கு அது சின்ன வாய் இருக்கிறனால அது நம்ம காயமாயிரும். அதனால சிரஞ்சு எடுத்துகிட்டு வந்து மெதுவாக வச்சு ஊட்டலாம்னு சொல்லிட்டு ஏற்றினேன். அதோடு அதை பத்திரமா அந்த டப்பாவை வந்து இன்னும் சேஃப்டியாக வைக்கணும்னு சொல்லிட்டு இது வந்து முட்டை கூடு. இந்த முட்டை முதல்ல அந்த காலத்தில் கடையில் இதை தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது இருந்துச்சு. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போடணுன்னா நம்மளை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.